ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, தண்ணி விட்டு தேங்காய் பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கிடையிலேயே சாதமும் வச்சுட்டேன். இன்றைக்கி ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு அதையும் ரெடி பண்ணிட்டேன். நிறையா வாட்டி சூப்பு போட்டுட்டேங்கிறதுனால அதை பற்றி போடலை. இன்றைக்கி காய்கறி வந்து கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு தான். அவரைக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாமே போட்டுக்கலாம். ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு எல்லோரும் குடித்தது போக மீதி இருந்தது. அதில் காயெல்லாம் போட்டுட்டு குழம்பு பவுடரும் உப்பும் போட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி விட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா வந்திருந்தது. இந்த குழம்பு கெட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இது விசில் வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் அதில் போட்டுட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு அதை வந்து கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் புளி போடலை, தயிர் தான் போட்டிருந்தேன். தயிர் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த புளிப்பு சுவையோட. இந்த குழம்பு சப்பாத்தி, ரொட்டி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றப்பையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய காய்கறி போட்டு வச்சாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அன்னைக்கு எங்களுக்கு லஞ்ச் பிளேட் இது தான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். சாதமும் வெந்து வந்துருச்சு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட் இது தான். Thank you, thanks for வாட்சிங்.